எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, பிரம்ம முடிச்சு. நம்மளுக்கு வந்து பிறந்த உடனே ரெண்டு முடிச்சு இருக்குது, பிரம்ம முடிச்சுன்னு. மூணாவது தொப்புள் முடிச்சு. அந்த ரெண்டு பிரம்ம முடிச்சு எங்கன்றது இதை வந்து ரகசியமாகவே சொல்லி வச்சுருந்தாங்க. ஒரு சில சித்தர்கள் மட்டும் இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதில் ஒரு சித்தர் சொல்லி அந்த விஷயம் எனக்கு வந்தது. அந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்று வச்சுக்கிட்டு அந்த விஷயத்தை வெளியே சொல்லி இதை ரகசியம் சொல்ல மாட்டேன்னு சொல்லி மக்களை வேதனைப்படுத்துறதே மக்கள் சிலருடைய வேலையாக இருக்குது. அது இல்லை இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் போவீங்க, ஃபோன் கூட எடுக்க மாட்டாங்க. வேறு யாராவது எடுப்பாங்க, அவர்கிட்ட பேசுறதுக்கு கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு சொல்லியும் தர மாட்டாங்க, அலைய விடுவாங்க, நீங்கள் கற்றுக்கவே முடியாது. அதனால் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். வேற எங்கன்னா போங்க, யாருன்னா கற்றுக் கொடுத்தாங்கன்னா கற்றுக்குங்க. ஆனால் நிச்சயமாக அவங்க உங்களுக்கு கற்று தர மாட்டாங்க. நீங்கள் வந்து கற்று இந்த இது மாதிரி தான், அது ஒரு கதை ஒன்று இருக்குது, அது அப்புறமா சொல்கிறேன். அதே மாதிரி தான் நீங்கள் போய் கிட்ட போய் ஏமாந்து ஏமாந்து வர போகிறீங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ரகசியத்தை சொல்கிறேன். நான் அனுபவித்த அந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிங்க. அது என்ன ரகசியம்னாக்கா, ரெண்டு முடிச்சு, ரெண்டு முக்கியமான முடிச்சு. ஒரு முடிச்சு உச்சியில் இருக்குது, இன்னொரு முடிச்சு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆசன வாய்க்கும் விரைக்கும் நடுவில் ஒரு முடிச்சு இருக்குது. அந்த முடிச்சை உங்களால் பார்க்க முடியாது, அது மறைவான இடத்துல இருக்குது. உங்கள் வீட்டில் ஆம்பளை பசங்க குழந்தைங்க இருந்தால் அந்த குழந்தைய டவுசர் கட்டிட்டு அந்த ஆசன வாய்க்கும் விரைக்கும் நடுவில் பாருங்கள், ஒரு முடிச்சு மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் ஆம்பளை குழந்தை இருந்தால் ட்ரௌசரை கட்டிட்டு ஆசன வாய்க்கும் அந்த விரைக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு முடிச்சு தெரியும். அந்த முடிச்சு தான் ரகசியம். அந்த முடிச்சை நீங்கள் உள்பக்கம் இழுக்கணும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆசன வாய்க்கும் விரைக்கும் நடுவில் ஒரு முடிச்சு இருக்கு. அது சின்ன குழந்தைங்க, உங்கள் வீட்டில் ஆம்பளை பசங்க குழந்தை இருந்தால் பாருங்க, உங்களால் அதை கண்டுபிடிக்க முடியும். அந்த முடிச்ச உள் பக்கம் இழுக்கணும். அந்த முடிச்ச உள் பக்கம் இழுக்கணும். அந்த முடிச்ச உள் பக்கம் இழுக்கும் போது மூச்சையும் நீங்கள் உள் பக்கம் இழுக்கணும்.
மூச்சை இழுக்கணும், முடிச்ச உள்ளே இழுக்கணும். மூச்சை உள்ளே இழுக்கணும், முடிச்ச உள் பக்கம் இழுக்கணும். இது ரெண்டும் ஒரே நேரத்தில் செஞ்சீங்கன்னா உடம்பு அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஆமாங்க, இந்த பயிற்சி செஞ்சு பாருங்க. அந்த ஆசிரம் வாய்க்கும் விரைக்கும் நடுவில் இருக்கிற முடிச்ச உள் பக்கம் இழுங்க. அதே நேரத்தில் மூச்சை உள் பக்கம் இழுங்க. மூச்சை உள்ளே இழுக்கணும், அதே மேல் பக்கம் இழுக்கணும். இது ரெண்டும் ஒரே நேரத்தில் செஞ்சீங்கன்னா அப்படி ஒரு ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். மற்றவங்க வந்து தெரியாது. நீங்கள் சாதாரணமாக உக்காந்து இருக்கும்போது இந்த பயிற்சியை பண்ணலாம். தூங்கும் போ தூங்குறதுக்கு முன்னாடி தூக்கம் வரலாம், இந்த பயிற்சியை பண்ணலாம். கார் ஓட்டும் போதும் பண்ணலாம். எங்கேயாவது நீங்கள் பஸ்ஸில் உக்காந்து ட்ராவல் பண்ணும்போது பண்ணலாம். எப்போ வேணாலும் இதை பண்ணி இந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ரகசியத்தை சொல்லுவேன். எல்லாரும் ஏங்க விடுறதோ அவசரப்பட வைக்கிறதோ என் வேலை கிடையாது. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இது பெரிய ரகசியம், இது வந்து நல்லவனுக்கு தான் சொல்லுவேன் அப்படிலாம் சொல்லி மனுஷன் மற்றவருடைய மனசெல்லாம் நான் வேதனைப்படுத்த மாட்டேன். நான் சந்தோஷப்பட்டேன், நீங்களும் அந்த பயிற்சி செஞ்சு சந்தோஷப்படுங்க. அதுக்காக தான் இந்த ரகசியத்தை சொன்னேன். இதை நீங்கள் பண்ண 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 உடம்பு அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். பெரும்பாலும் எல்லா கிளாஸ்லேயும் ஆசன வாயை தான் உள்பக்கம் இழுக்க சொல்லியிருப்பாங்க. கிளாஸுக்கு போனீங்கன்னா அஸ்வினி முத்ரான்னு சொல்லி ஆசன வாயை உள்பக்கம் இழுத்து பயிற்சி சொல்ல சொல்லியிருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் தள்ளி அந்த முடிச்சை இழுத்து இழுத்து பழக்கம் பண்ணுங்க. அந்த முடிச்சை இழுக்கணும், மூச்சை உள்வாங்கணும். இதை பண்ணிங்கன்னா அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். ரெண்டாவது, நாக்கை அண்ணாக்கில் வச்சுக்கோங்க. அண்ணாக்கில் பட்டா போதும், நீங்கள் ரொம்ப உள்ளெல்லாம் எடுத்து போகணும்னு அவசியம் இல்லை. நாக்கை அண்ணாக்கில் வச்சுக்கிட்டு நாக்கை அண்ணாக்கில் வச்சுக்கிட்டு அந்த முடிச்ச உள்பக்கம் இழுங்க. அதே நேரத்தில் மூச்சை உள்பக்கம் இழுக்கணும். நாக்கை அண்ணாக்கில் வச்சுக்கிட்டு முடிச்ச உள்பக்கம் இழுக்கணும், மூச்சை உள்பக்கம் இழுக்கணும். இந்த மூணுத்தையும் சேர்ந்து பண்ணிங்கன்னா உடம்பு வந்து அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். நீங்களே இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்கள், ஆனந்தத்தை அனுபவிங்க. அது செஞ்சு பார்த்து நான் அந்த உடம்புக்குள்ளே அந்த ஆனந்தத்தை அனுபவித்தேன். இந்த ஆனந்தத்தை வந்து மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பயிற்சியை சொன்னேன். நீங்களும் இதை செய்யுங்க, அந்த ஆனந்தத்தை அனுபவிங்க. இதை வந்து எப்போ வேணாலும் பண்ணலாம். உக்காந்து இருக்கும்போதும் பண்ணலாம், பஸ்ஸில் போகும்போது பண்ணலாம், படுத்துட்டு இருக்கும்போது பண்ணலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ பண்ணி உடம்பை ஆனந்தமாக வச்சுக்கலாம், சந்தோஷமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.